Friends, welcome to KPS NURSERY GARDEN. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸுங்க. எல்லாமே நாங்கள் பேக் பண்ணி நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லோட் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு வந்து செடிகள்லாம் எப்படி இப்போ ஆன்லைனில் வரும், சேஃபாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போய் ஒரு நர்சரியில் எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி நாங்கள் பேக் பண்ணி எல்லாம் அனுப்பிட்டு இருக்குங்க. பெஸ்ட்டான பிளான்ஸு, பெஸ்ட்டான குவாலிட்டி ஓகேங்கன்னா. உங்களுக்கு செடியோட ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் போடுங்க. அதில் பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம் ஓகேங்களா. இதுதான் பார்த்தீங்கன்னா பேக்கிங் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா சலாக் ஓகேங்களா. சலாக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ரெட்டு சலாக்கு, துரியனு, அடுத்து டர்க்கி ப்ரௌன் அத்தி இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது சலாக்குலா பசீரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அச்சாத்திர ஃப்ரூட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் பீன், அப்புறம் வந்து பிளாக் சுருணம் செடி, கேசவர்த்தினி ஓகேங்களா. இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு செடி. இதே மாதிரி உங்களுக்கு செடி வேணும்னு நினச்சின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆயின் மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு தேவைப்படுற ஃப்ரூட் பிளான்ஸை புக் பண்ணிக்கலாம். பூ கலெக்ஷன் இருக்குது, ரோஜா செடிகள் இருக்குது, எது வேணால் புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க பாருங்கள், டபுள் டிலைட்டு இங்கே பாருங்கள், டபுள் டிலைட்டு, அப்புறம் red rose, pink rose, balloon rose, orange rose, எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பேக்கிங் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இதில் மைசூர் மல்லி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணிமுல்லா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முல்சீத்தா. இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னஞ்செடி ஓகே. தென்னஞ்செடி, நாட்டி, ஹைப்ரிடு, அப்புறம் யாழ்ப்பாணம், இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் ரோஸு, அப்புறம் ஆல் சீசன் மேங்கோ, முல்சீத்தா. இதில் பார்த்தீங்கன்னா fairy rose, yellow rose, rose வெரைட்டியாக புக் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நீட்டாக பேக் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் ரோஸ் புக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கோல்டு அனி கலர் ரோஸ் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வெரைட்டி பெங்களூரான்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஜெடிக் orange, Calcutta rose, fairy rose, red கொடி, இதுவெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஜாம்பக்காய், அப்புறம் வந்து மாதுளை. எந்த அளவுக்கு பேக்கிங் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குனுங்க பாருங்கள். அங்கே பார்க்குறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா ஒன்று, அப்புறம் நாசிக் பசந்த் மேங்கோ ஒன்று, மியாசாகி, இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பேக்கிங் ஆகிட்டு இருக்குன்னு. ஏன்னா இந்த மாதிரி பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நாசிக் பசந்த் எஸ்டர்டே வீடியோ போட்டதை பார்த்துட்டு நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள் சூப்பராக பூவோடய போயிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பூ இருக்கா, இதுலேயும் பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மியாசாகி, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மியாசாகி பிளான் ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாசிக் பசந்துலேயே சின்ன பிளான்ட்டு. இதிலும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்குள்ளாவே வந்து பார்த்தீங்கன்னா ஈஜிப்ஷன் கோவா இருக்குது. இது வந்து மல்பெரி ஓகேங்களா, ரெட் மல்பெரி, அப்புறம் வந்து மிளகு, ஃபேரி ரோஸ், இதெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பிளான்ட்ஸ் ரோஸ் கலெக்ஷன் தான் எல்லாமே. டபுள் டிலைட்டு, பன்னீர் ரோஸு, ஸ்கின் ரோஸு, ஃபேண்டா ஆரஞ்சு, அப்புறம் வயலட் பேரடைஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸு, இதில் வந்து பிஸ்கெட் ரோஸு, கோல்டு ரோஸு, அப்புறம் ஃபேரி, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் புக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த அளவுக்கு நீட்டாக போகுது. இது வந்து மன்னார்குடி போகிற பார்சல் எந்த அளவுக்கு நீட்டாக போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது சென்னை போகிற கஸ்டமருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா லலித் கொய்யா, இது வந்து பார்த்தீங்கன்னா மல்பெரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செடார் பை செடி இதெல்லாம் பேக்கிங் ஆகிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்கள். ஃப்ளவரோடய போயிட்டு இருக்குது. Big size fruiting stage plant. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பேக்கிங் ஆகிட்டு இருக்குது. இது கோயம்பேடு போகிற பார்சல். இது சலாக்கு ஒயிட் நாவல். இது வந்து பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான். ஓகே, ரம்பூட்டான் வந்து பார்த்தீங்கன்னா நுங்கு மாதிரி இருக்க டேஸ்ட் உள்ள ஒரு பழம். இது வந்து பார்த்தீங்கன்னா செமிஷேடு பிளேஸில் வளரும். எந்த அளவுக்கு பேக்கிங் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு இங்கே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே லோடிங் ஆகிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இவங்க தான் பாருங்கள், ராஜேஸ்வரி அக்கா. இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. ரேர் ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் லோடிங் ஆகிட்டு இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே லோடிங் ஆகிட்டு இருக்குது. எல்லாமே பெஸ்ட்டான பிளான்ட்ஸ். ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் மேங்கோ ஆகுது, பெரிய பெரிய ரோஸ் செடி ஆகுது, எல்லாமே பாருங்கள். பச்சை மல்லிலேருந்து எல்லாமே நம்ம லோடிங் ஆகிட்டு இருக்குது. எல்லாமே நம்ம ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸ் தாங்க. பெஸ்ட்டான பிளான்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you to all. இந்த வீடியோ முடிச்சு அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.